Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி உண்டு. இப்பொழுதும் கூட நாம் வேத வசனத்துக்கு கடந்து செல்லலாம். சங்கீதம் 56:3 இப்படியாய் சொல்லுகிறது, நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். நமக்கு அந்த பயம்னு வரும்போது நம்ம சார்ந்து கொள்ள வேண்டியது இயேசுவை, அவரை நம்பணுங்க. பயத்தில் நிறைய பயம் இருக்குதுங்க. ஆனால் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது மரண பயம். டாக்டர்ஸ் ஏதாவது சொல்லிட்டாங்க, நம்மளுக்கு வியாதி வந்துருச்சுன்னா அப்போ ஒரு பயம் வரும் பாருங்க, மரண பயம். அந்த பயத்திலிருந்து நம்ம மீளவே மாட்டோம். நம்ம வேதத்தில் எசேக்கியா என்கிறதான ஒரு ராஜா இருந்தார். அவர் வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் இருந்ததான வேளையிலே Isaiah என்கிறதான தீர்க்கதரிசி இந்த எசேக்கியா ராஜாவின் இடத்துல வந்து சொல்லுகிறார், அவ்வளோதான்ப்பா, உன்னுடைய ஆயுசு நாட்கள் முடிஞ்சு போச்சு, உன்னுடைய வீட்டினுடைய காரியங்களெல்லாம் நீ ஒழுங்குபடுத்திக்கொள், நீ மரித்து போவாய் என்று சொல்லிவிட்டு அவர் கிளம்பி விடுகிறார். எசேக்கியா ராஜாவுக்கு மனசுக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. அவர் சுவர்புறமாய் திரும்பி ஆண்டவரை பார்த்து செபிக்கிறாரு. ஆண்டவரே, நான் மன உத்தமமும் உண்மையுமாய் இருந்து உமக்கு விருப்பமான காரியங்களை, நீர் விரும்புகிற உங்களுடைய பார்வைக்கு நல்ல காரியங்களை நான் செய்தேனே ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அவர் கதறி கண்ணீர் விட்டு அழுகிறதான வேளையிலே தேவன் அந்த கண்ணீரை கேட்டார். உடனே Isaiah தீர்க்கதரிசி கிட்ட, நில்லுப்பா, நீ போய் எசேக்கியா கிட்ட சொல்லு, உன்னுடைய கண்ணீரை நான் கண்டேன், நான் அவனை குணமாக்கி 15 வருடங்கள் அவனுடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ணுவேன்னு போய் சொல்லுன்னு சொல்றாரு. Isaiah தீர்க்கதரிசி எசேக்கியா ராஜாவின் இடத்துல வந்து சொல்றாரு, அப்பா, உன் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டார், உன் கண்ணீரை கண்டார், உன்னை குணமாக்கினார், 15 வருஷம் உனக்கு கூட்டி கொடுத்துருக்கிறார். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு நான் சொல்றது, மரண பயம் வந்துச்சுன்னா நீங்க சார்ந்து கொள்ள வேண்டியது யாரே இல்லைங்க, தேவனை மாத்திரம். நீங்க சார்ந்து கொள்ளுவீர்களானால் எசேக்கியாவுக்கு கிடைத்த அதே பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிறதான எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, இந்த அருமையான வேளையில கர்த்தாவே, இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற அப்பா பிள்ளைகள் டாக்டரால் கர்த்தாவே கைவிடப்பட்டு, நீ 5 மாசத்துல மரித்து போவ, 1 வருஷத்துல மரித்து போவ, உனக்கு கேன்சர் வியாதி வந்திருக்குது, உனக்கு பிளட் கேன்சர் வந்திருக்குது, இன்னும் உலகத்துல சொல்லி முடியாத அநேக வியாதிகளின் பெயர்களை சொல்லி கர்த்தாவே சொல்லியிருக்கலாம். இந்த வேளையில கர்த்தாவே, எசேக்கியா கண்ணீர் விட்டு விண்ணப்பத்தோடு செபித்த போது கேட்ட அதே தேவனாகிய கர்த்தராகிய நீர் இதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இறங்கி அவர்களுக்கு தயவு செய்து அந்த கர்த்தாவே மரண பயத்திலிருந்து அவர்களை நீக்கி உமக்கு பயப்படுகிற நம்பிக்கையை கொடுத்து ராஜா அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.